கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே தோளம்பாளையத்தில் பழங்குடியின பெண்கள் பயன்பெறும் வகையில் கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி கிளப் சார்பில் ஸ்மார்ட் டைலர் திட்டம் துவக்கம் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் மதிப்புள்ள இருபது டைலரிங் இயந்திரங்கள் மூலம் தையல் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி கிளப் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே தோளம்பாளையத்தில் ஸ்மார்ட் டைலர் திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி செவ்வாயன்று துவங்கியது ரோட்டரி ஒன்று பழங்குடியின பெண்கள் பயன்பெறும் வகையில் தொழில் பயிற்சியை அளித்து வருகிறது இதில் ஐம்பது பழங்குடியின பெண்கள் டெய்லரிங் பயிற்சி பெற்று புதிய தொழில்நுட்பங்களையும் கற்றுக்கொண்டு சுயசார்பு வாழ்க்கைக்கும் வேலைக்கும் பயிற்சி பெறுவர் இந்த பயிற்சி மையத்தில் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் மதிப்புள்ள இருபது டெய்லரிங் இயந்திரங்கள் நிறுவப்பட்டுள்ளன தாழ்த்தப்பட்ட பெண்கள் தங்களை மேம்படுத்திக் கொள்ள இதில் பயிற்சிகள் தரப்படுகிறது இதற்கான பயிற்சி கட்டணமாக மாதந்தோறும் எட்டாயிரம் ரூபாய் முதல் தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாயை கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி லோட்டரி கிளப் செலுத்துகிறது இந்த பயிற்சியானது காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வாரத்திற்கு மூன்று நாள் வீதம் நான்கு மாதங்களுக்கு வழங்கப்படும் திட்ட துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக இன்டர்நேஷனல் லோட்டரி கிளப் ஆர் மூன்றாயிரத்தி இருநூற்றி ஒன்று மாவட்ட இயக்குனர் எஸ் கோகுல்ராஜ் பங்கேற்று துவக்கி வைத்தார் கௌரவ விருந்தினராக துணை கவர்னர் வெங்கட் பங்கேற்றார் ரோட்டரி கிளப் தலைவர் ரோகிணி சர்மா செயலாளர் முர்துசா ராஜா ஆகியோர் இந்த திட்டத்தை மாவட்ட முன்னோடி திட்ட தலைவர் ராஜேஷ் நந்தா வழிகாட்டுதலின்படி சின்மையா கிராம மேம்பாட்டு அமைப்புடன் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் டாக்டர் மீரா தலைமையிலான அணி செயல்படுத்துகிறது திட்ட துவக்கத்தின் போது லோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி உறுப்பினர்கள் ரோட்டரியன்கள் ஜெயஸ்ரீ கோட்டா ஸ்வேதா குப்தா ரக்ஷிதா ராஜா மற்றும் சுஜா ஆகியோர் உடனிருந்தனர்